ஆ ஹலோ சொல்லுங்கள்.
ஆ அண்ணா வணக்கண்ணா. ஹலோ அண்ணா வணக்கண்ணா.
ஆ வணக்கம் சொல்லுங்கள் ஜி. ஆ வணக்கம் வணக்கண்ணா சொல்லுங்கள்.
அண்ணா நான் அதை kumbakonamத்துலேருந்து பேசுகிறேண்ணா.
ஆ சொல்லுங்கள் ஜி.
இப்போ நம்ம lawrence இருக்கு அப்படின்னா அந்த நூற்றி பத்து கிலோ வெயிட்டு தூக்கி அடிப்பேன்னு சொல்லிட்டு யூடியூப்ல ரொம்ப வந்துருந்தேன்.
ஆமாம் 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 ஆமாங்க.
அது நீங்கள் சொல்லியிருந்த மாதிரி நான் இங்கே செக் பண்ணேன்.
ஆமாம், வீடியோ போட்டிருந்தோங்க.
ஆமாங்கண்ணா, அதை செக் பண்ணி பார்த்தேன்.
ம்.
இங்கே ஆளுங்களை நம்ம ஆளுங்களை வச்சு தேடினேன்.
சரிங்க.
அவங்க இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் நம்ம kumbakonamத்தில் அழுக்குகளை அழுக்கு வே வேஷ்டி அழுக்கு சட்டையை போட்டுக்கிட்டு ரொம்ப இதாக போயிட்டு இருக்காப்புல டூ வீலரில்.
டூ வீலரில் போனோம், நீங்கள் பார்த்தீங்களா நேரில்?
ஆமாண்ணா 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 இப்போ தானே பார்த்தேன் நான், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் பார்த்தேன். நீங்கள் நீங்கள் வேணால் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா வாங்க, நம்ம வேணால் செக் பண்ணி பார்ப்போம்.
சரி.
இந்த ஏரியாவில் தான் இருக்காப்புல.
இல்லை இல்லை, எந்த எந்த ஸ்பாட்டில் நீங்கள் பார்த்தீங்க?
கரெக்டாக பார்த்தீங்கன்னா நம்ம கும்ப kumbakonam கும்பேஸ்வரர் கோயில் இருக்குல்லங்கண்ணா,
ஆமாம்
அந்த கும்பேஸ்வரர் கோயிலேருந்து murari sweets ஸ்டால்னு ஒன்று இருக்குண்ணா. அதுக்கு பக்கத்துலேயே தான் அந்த அந்த இடத்துல ஒரு நாலு ரோடு ஒன்று வருது.
ஆமாம்.
அந்த நாலு ரோட்டில் ரைட் சைட்லேருந்து வந்துட்டு இருக்காப்புலண்ணா.
சரி சரி சரிங்க. ஆள் பார்க்குறதுக்கு எப்படிங்க இருந்தார்?
ரொம்ப ஆள் தாடி கீடியுமா ரொம்ப ரொம்ப ஆள் அவரெல்லாம் மைண்டில் ஃபிக்ஸ் ஆனவர் அவர்லாம் நமக்கு
அதனால் கரெக்டாக பிடிச்சிங்களா? அவர்னா அவர் மாதிரியே நிறைய பேர் இருக்காங்க.
டக்குன்னு ஒரு இல்லை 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 நான் நூற்றுக்கு நூறு சதவீதம் கன்ஃபார்மாக சொல்லுவேன்.
நம்ம ஏன்னா ஏற்கனவே ஒருத்தர் வந்துங்க. ம்.
கன்ஃபார்மாக நூற்றுக்கு நூறு சதவீதம் சொல்லுவேன். ஏன்னு கேட்டால் அவரெல்லாம் வந்து கிட்டத்தட்ட அவரோட வீடியோ ஏகப்பட்ட வீடியோ நான் அந்த அந்த அளவுக்கு பார்த்துருக்கேன்.
இல்லை இல்லை, கரெக்டு கரெக்டு தாங்க பண்ணேன்.
அந்த அதில் அதில் ஒரே ஒரு டைலாக், அந்த டைலாக் சொன்னார் பாருங்க, நூற்றி பத்து கிலோ தூக்கி அடிக்கிற இந்த lawrenceக்கு வந்து ஒன்று அடிக்கிறது எனக்கு பெரிய விஷயம் கிடையாதுன்னா பாருங்க.
ம் ம். ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
அந்த டைலாக்லாம் எனக்கெல்லாம் மனப்பாடமாக இருக்குண்ணே.
ஆ ஆ.
அதெல்லாம் அடிச்சுக்கவே முடியாது அந்த விஷயத்தை. அந்த வார்த்தையெல்லாம் இது வரைக்கும் நீங்கள் எவன் சொல்லி கேள்விப்பட்டது கிடையாது.
ஆ ஆ.
ஒன்றுமே சொல்ல இருக்காருண்ணா. ரொம்ப மோசமா என்னமோ எப்படியா மூட்டை தூக்குற அந்த வேலையில இருக்கிற ஃபீல்டோட இருக்காரு போல இருக்குண்ணா. இங்கதான் இங்கே வேலை பார்த்துட்டு இருக்காருண்ணா.
அதே கெட்டப்பில் தாங்க இருக்காப்புல. ஆ ஆ
அதே கெட்டப்ல தான் இருக்காரு. தாடி வந்து நல்லா கருந்தாடி கிடையாது, முடியெல்லாம் வெள்ளையா இருக்கு.
ஆ. ஓஹோ.
கொஞ்சம் எவ்வளோ அங்கேயும் எவ்வளோ திட்டுட்டா வெள்ளை வெள்ளையா இருக்கு.
ஆ ஆ.
வண்டியில போய் வண்டி டூ வீலர்ண்ணா, டூ வீலர்ல தான் போயிட்டு இருக்காப்ல. ஆனால் டிவிஎஸ் கம்பெனி தான்.
டிவிஎஸ் கம்பெனி டூ டூ வீலருங்க.
ஆமாண்ணா ஆமாண்ணா.
சரி.
அண்ணா ஒரு ஒரு நிமிஷம்ண்ணா.
இல்லை இல்லை, இதுக்கு முன்னாடி நம்மளுக்கு வந்து ஒ- ஒருத்தவங்க கால் பண்ணி பேசியிருந்தாங்க.
அண்ணா ஒரு நிமிஷம்ண்ணா. ஓகேண்ணா.
ஆ அது மாதிரி நம்ம ஹோட்டலில் வந்து நான் அவரை பார்த்தேங்க kumbakonamத்தில் பொங்கல் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாருங்க நம்ம சன் கஃபேலன்னு சொல்லி சொன்னாங்க.
கண்கு போய் பஸ் ஸ்டாண்டு கிட்ட.
ஆ அதை நிறைய பேர் நம்பலிங்க. ஆன்லைனில் வந்து பொய் சொல்கிறீங்க நீங்கள், ஸ்கிரிப்டட் வீடியோலாம் நிறைய பேர் பேசினாங்க.
ஆ இல்லைண்ணா. ஆ ஆ
இப்போ நீங்கள் வந்து சொல்கிறீங்க உண்மையிலே அவரை பார்த்தேன்னு சொல்லி சொல்கிறீங்க.
ஆ ஆ ஆ ஆ இல்லை, நான் கொஞ்சம் அர்ஜென்ட்டாக போயிட்டு இருந்தேன் நான் வெளில.
கண்டிப்பாக அவரை பார்த்தேங்கிறீங்க.
இல்லைன்னா டக்குன்னு நான் வண்டியை நிப்பாட்டி அவரை பார்த்துருந்துருப்பேன். டக்குன்னு நேரில் பேசியிருந்திருப்பேன். கூட ஃபோட்டோ எடுத்துட்டு உங்களுக்கு நான் அனுப்பிச்சிருந்துருப்பேன்.
ஓ அடடா. ஆ ஆ.
ஜஸ்ட்டு மிஸ், எனக்கு கொஞ்சம் அர்ஜென்ட் ஒர்க்கு, அதனால நான் வெளில வந்துட்டேன். அது அவரை தாண்டுற ஒரு அஞ்சு செகண்ட் கூட இருக்காது, நான் அஞ்சு அடி கூட வச்சிருக்க மாட்டேன்.
ஓஹோ.
அவர் டூ வீலரில் நிற்கிறாரு, சிக்னல் நான் தான் அவரை ஓவர்டேக் பண்ணி போகிறேன்.
ஆ ஆ. ஓஹோ.
நான் காரில் போயிட்டுருக்கேன். அவர் வந்து ஆப்போசிட்டில் லெஃப்ட் சைடில் நின்றுட்டு இருக்காரு.
ம் ம்.
நான் போகிறதுக்காக அவர் வெயிட் பண்ணுறாரு.
ஆ ஆ.
அவர் கூட நாலஞ்சு பேர் நிற்கிறாங்க.
ஓகே.
அந்த நாலஞ்சு பேரில் அவர் மட்டும் தனியாக டக்குன்னு ஒரு எட்டு பார்த்துட்டு திருப்பி ஆஹா அவர் மாதிரி இருக்கான்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்குறேன்.
ஆ.
அந்த கேப்பு தான் அதோட எனக்கு ரூட்டு கிளியர் ஆயிடுச்சு. நான் வேகமாக கிளம்பிட்டேண்ணே. இல்லை அதுக்கப்புறம் தான் உடனே உங்களுக்கு இப்போ அடிக்கிற ஃபோனு.
ஓ ஓ சரிங்க. நீங்கள் நெக்ஸ்ட் டைம் ஏன்னா இப்போ என்னால் வர முடியாது, நான் கொஞ்சம் லாங்கில் இருக்கேன், வர முடியாது. நான் இப்போ எப்படியும் நான் நெக்ஸ்ட் வீக் வருவேன்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
அவர் கொஞ்சம் அவர்கிட்ட கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கொஞ்சம் காட்டி அவர் எங்கே ஒர்க் பண்ணுறாரு என்னங்கிற மாதிரி. ஏன்னா அவரோட ஃபேன்ஸ்லாம் வந்து நிறையா பேர் வந்து அவர் எங்கே இருக்காங்க, அவர் பார்த்தா போதும்னு நினைக்கிறாங்க. அவர் உயிரோட இருக்காரா என்னன்னு நிறைய பேர் வந்து, ஏன்னா இன்னுமே அவரை ரியலாக கண்டுபிடிக்கல அவரை.
அப்படியாண்ணா?
அவர் மாதிரி இருக்கிற ஃபேஸ் கட்டு உள்ளவங்கெல்லாம் வந்து போய் தேடி தேடி அவர் தான் அவர் தான்ற மாதிரி நிறைய பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆஹா,
ஏன்னா நம்ம வந்து ம்
இப்போ உண்மையிலே இப்போ எனக்கு இப்போ எனக்கு வேலை இல்லாமல் இருந்திருந்தேன்னா டக்குன்னு இப்போ ஃபோட்டோ எடுத்திருந்தோன்னா நான் இப்போ டெவலப் ஆயிருப்பேன் உங்களுக்கு.
புரியுது புரியுதுங்க.
அது உண்மையில அவரை அவரை தேடி இருக்கிறது பல பேர் தேடி இருக்காங்க.
ஆ ஆ
அவர் அது கிடைக்கிறது நமக்கு தான். முன்ன ஒரு வாட்டி அவங்க சொல்றது மாதிரி அந்த சன்கப்பையில சாப்பிட்டாங்கன்னு சொல்றீங்கல்ல, அது உண்மை தானே. அது அவர் மேக்ஸிமம் kumbakonam த்துல தான் இருக்காப்புல.
ஓஹோ
எனக்கு ஆல்ரெடி என்கிட்ட ஒரு ஆள் முன்னே சொன்னாங்கன்னு சொல்லி உங்கள்கிட்ட நான் சொல்லலாம்னு பார்த்தா எனக்கு வேலை டயத்தில் ஃபோன் அடிக்க முடியல.
சரி சரி சரிங்க.
ஆல்ரெடி அவர் வந்து தாராசுரத்தில் வேலை பார்த்துட்டு இருக்காப்புலன்னு நினைக்கிறேன்.
ஓஹோ market இல் tharasuram market இல் இருக்காருங்க.
அங்கே தான் அங்கே தான் இருக்காருன்னு நினைக்கிறேன். அவர் போட்டிருந்த ட்ரெஸ்ஸு முத கொண்டு இன்னைக்கு வந்து கத்திரிப்பூ கலரில் டிஷர்ட்டு, அதில் ஒயிட்டு அண்ட் பிளாக்கு பிளாக்கு கோடு,
ஓ ஓ ஓ ஓ
வேஷ்டி க கைலி தானே கட்டிருக்காரு. கைலி வந்து நம்ம நார்மலாக அந்த நட்டுமார் கைலி இருக்குல்ல, அந்த மாதிரி கைலி தான்.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ
நார்மலாக அந்த மாதிரி கைலி தான் கட்டிருக்காப்புல. ஆனால் கண் நல்லா தெரியுது அவர் தான். தாடி இரு, அதாவது அவர் மூஞ்ச பார்த்துட்டு டக்குன்னு பார்த்துட்டு டக்குன்னு போகிறவங்களுக்கு தெரியாது அந்த அளவுக்கு.
ஓ ஓ ஓ
அவரோட ஃபுல் வீடியோவையும் நம்ம ஃபுல்லாக கவர் பண்ணி உட்காந்து அதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணி உட்காந்து பார்த்தோம் பாருங்க. அதனால அவரை நான் வந்து மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன்.
ம் ஓகே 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 ஓகேங்க. ஓ அது மாதிரிங்க இப்போ நம்ம வந்து அவர் ஊருக்கு தேடி போயிருந்தோங்க.
அவர் தாடி இருந்தாலும் சரி இல்லைன்னாலும் சரி.
அவர் ஊருக்கு தேடி போகும்போது ஒருத்தர் வந்து இது மாதிரி ட்ரிங்க்ஸில் இருந்தாப்புல.
சரிங்கண்ணா.
அவர்கிட்ட வந்து நான் கேட்டேன், அந்த மாதிரி அவர் உயிரோட இருக்காரா என்னன்னு தெரியலைங்க, நிறையா அவரோட ஃபேன்ஸ்லாம் வந்து அவர் இறந்துட்டாரா என்னன்னு தெரியலன்னு சொல்லி சொல்கிறாங்கன்னு சொல்லி சொன்னபோது அவர் என்ன சொன்னாப்புல, ஏங்க யாருங்க சொன்னால் அவர் இறந்துட்டாருன்னு சொல்லி, போன வாரம் தாங்க நானும் அவரும் ஒன்றா உட்காந்து சரக்கு அடித்தோம் அப்படின்னாப்புல.
சரி சரி சரிண்ணா. ஆ
நான் அப்போ நம்பல, சரி ஏதோ இவரு ட்ரிங்க்ஸில் ஏதோ சொல்கிறாரு போல அப்படின்னு நினச்சேன்.
ஆ இல்லைண்ணா இல்லைண்ணா, அவர் இங்கே தானே இருக்கார், kumbakonam த்தில் தானே இருக்கார். எனக்கு வேலை கொஞ்சம் இருக்கு. இல்லைன்னா நான் இப்போ நீங்கள் வேணா இன்னைக்கு எங்கேயும் பக்கத்தில் இருந்தீங்கன்னா வர முடிஞ்சா வாங்க, நம்ம ரெண்டு பேருமே வேணாலும் கண்டுபிடிச்சி தரேன்.
ம் சரி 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 நம்ம கண்டிப்பாக.
நான் ஒன்றும் இல்லை, எனக்கு அவர் அவர் வண்டி வந்து ப்ளூ கலர் வண்டி தான் கன்ஃபார்மாக சொல்லுவேன்.
ஓகே Okay okay okay.
blue colour வண்டி டிவிஎஸ்
ஆ ஆ ஓ இந்த டிவிஎஸ் ஸ்போர்ட் இந்த ஸ்டார் சிட்டி அந்த போல் இருக்கும் போலங்க.
ஸ்டார் சிட்டி தானே, ஸ்டார் சிட்டி டிவிஎஸ் தான்.
ஆ ஆ ஆ ஓகே ஓகே ஓகேங்க.
நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா சொல்லுங்கள். இல்லை உங்கள் ஆளு யாராவது நான் நம்ம பசங்கள்ட்ட சொல்லியிருக்கேன், நம்ம ஏரியாவில் உள்ளவங்கள்ட்ட சொல்லியிருக்கேன்.
ஆ ஆ
அவங்க சொல்லியிருந்தேன் இப்போ பார்க்க சொல்லியிருக்காங்கண்ணே. அவங்க மேக்ஸிமம் அவர் அவர் திருப்பினதை பார்த்தா வண்டி நேராக போன மாதிரி தான் தெரிஞ்சுது.
சரி.
பூக்கடை ரோட்டில் ரோட்டில் தான் போன மாதிரி தெரிஞ்சுது.
இல்லை இல்லை அவர் இப்போ ஏரியா உள்ள தான் இருக்காருன்னா நம்ம எப்படியும் அவரை பிடிச்சிடலாம். அவர் ஃபேன்ஸுக்கு எப்படியா இருந்தாலும் அவரை கிஃப்ட் பண்ணிவிடுவோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னு கேட்டிங்கன்னா எதுக்காக சொல்கிறேன்னா, அவர் நின்ன பொசிஷன் வந்து நான் போகிறப்ப எனக்கு லெஃப்ட் சைடு நின்னாப்புல, லெஃப்ட் சைடு ரோட்டில் நிற்கும் போது அவர் வந்து வண்டியை ஒன்று ரைட் சைடு திருப்பிருக்கணும், இல்லை லெஃப்ட் சைடு திருப்பிருக்கணும்.
ம் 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 ம்
ரெண்டு பக்கமே திருப்பல, ஆப்போசிட்ல தான் நின்னாப்புல நேராக, அதாவது நாலு ரோட்டில் வந்து நேராக போகிற மாதிரி எனக்கு ரைட் சைடு, எனக்கு லெஃப்ட் சைடில் நிற்கிறாப்புல.
ஓகே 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 ஆ ஆ
லெஃப்ட் சைடுனா லெஃப்ட் சைட்லேருந்து ரைட் ரைட் சைடு பார்க்குற மாதிரி போகிற மாதிரி.
ஆ ஆ ஆ ஓ ஓ
அதனால கண்டிப்பா அவர் வந்து பூக்கடை தெருக்குள்ள தான் போயிருக்கணும்.
சரி சரி.
என்னோட கணிப்பு அப்படிதான் இருக்கணும். கண்டிப்பா அதுல தான் போயிருக்கணும்.
ஓகே ஓகே ஓகேங்க.
நீங்க கொஞ்சம் யாராவது ஆளுங்க உங்க ஆளுங்க யாராவது இருந்தாலும் சரி அனுப்பிச்சு விடுங்க. உடனே நான் பாக்குறேன். நானும் அவங்க வர்றாங்க வரலன்னா யோசிக்கல. நான் எனக்கு இந்த இன்னொரு ஒரு மணி நேரத்துல என் வேலை முடிஞ்சிடும். முடிஞ்சோடனே நான் வேணா அந்த லைன்ல பாக்குறேன். எப்படி இருந்தாலும் அவர் இங்கே தான் இருக்காரு kumbakonam த்துல. kumbakonam த்தை விட்டு வெளில போறதுக்கு வேலை இல்லை இப்போதைக்கு.
சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ நம்ம நம்ம அப்படியே உங்களுக்கு நான் வந்து இன்னும் ஒரு ரெண்டு நாளில் கால் பண்ணுறேன். நம்ம வந்து தாராசுரம் போய்ட்டு அவரை தேடி பார்ப்போம்.
கண்டிப்பாண்ணா கண்டிப்பா நீங்க வாங்க.
ஆ market டில் போய்ட்டு அவர் போய்ட்டு அவர் பயப்படுறாப்புலன்னு நினைக்கிறேன்.
உங்க ஆ ஆ
நிறைய அவர் வந்து ஏதாவது பண்ணிவிடுவாங்களோ நம்மள அப்படி இப்படின்ற மாதிரி பயப்படுறாப்புலன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா ஆமாண்ணா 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 அவர் அவர்
ஆனால் அதெல்லாம் அதெல்லாம் கிடையவே கிடையாது. உண்மையான விஷயம் என்னென்னா சொல்லி அவரோட ஃபேன்ஸ் வந்து அவர் ரொம்ப தீவிரமாக தேடிட்டு இருக்காங்க. அதான் ஒரு உண்மையான விஷயம். அதனால் நம்ம வந்து நம்ம நேரில் போய் ஒரு நாள் நான் வரேன்.
ம் இப்போ அவர் தாடி மீடியமா இருக்கிறதுனால அடையாளம் இருக்குது. தாடி மீடியமா இருக்கிறதுனால அடையாளம் தெரியலண்ணா யாருக்கும், சரியா கண்டுபிடிக்க முடியல அவரை.
ம். ஓஹோ. ம் ம்.
இன்னும் சொல்ல போனா நம்ம எனக்கு தெரிஞ்ச ஒருத்த மாதிரி தானே தெரியும். நான் பழகி இருக்கேன் அவர்கிட்ட.
ஓஹோ. Okay okay. ஆ ஆ.
எனக்கு எப்படின்னா நம்ம kumbakonam த்துல டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் kumbakonam த்துல தான் இருக்கோம். நம்ம
புரியுது புரியுதுங்க.
ரன்னிங்ல இருக்கிறேன். ரன்னிங்ல இருக்கும்போது எங்கேயாவது ஒரு இடத்துல பார்த்துருப்பான். அவர் வந்து மூட்டை தூக்குறவரா இருக்கு. அவர் சென்னையில இருந்தாருன்னா கண்டிப்பா நான் சென்னையில பார்த்துருக்கணும். அப்படி இல்லைன்னா அதாவது இந்த வீடியோ வந்து டெவலப் ஆகிறதுக்கு முன்னாடி சொல்றேன்.
Okay okay okay. ஆ ஆ.
இப்போ kumbakonam த்துல ஒர்க் பண்ணிட்டு இருக்காருன்னா கண்டிப்பா இதுல market ல ஒர்க் பண்ற மாதிரி தெரிஞ்சதுன்னா கண்டிப்பா நான் பார்த்துருக்கணும், சந்திச்சுருக்கணும். ஆனா பேசியிருக்க மாட்டேன்.
Okay okay okay. ஆ ஆ.
நீங்க வாங்கண்ணா, நீங்க எப்போ ஃப்ரீயா இருக்கீங்களோ அப்போ சொல்லுங்க.
சரிங்க ஜி. ஆ ஆ நம்ம கண்டிப்பாக போய்ட்டு Tharasuram market டில் போய்ட்டு அவரை பிடிச்சிருவோம்.
நீங்க வாங்க, நம்ம நேரில் பார்த்துருவோண்ணா.
அவரை பிடிச்சி அவரோட ஃபேன்ஸுக்கு ஒரு கிஃப்டாக ஒரு ஒரு இன்ட ஒரு இன்டர்வியூ மாதிரி எடுத்து ஒரு வீடியோ போட்டு அவருக்கு ஒரு சினிமா வாய்ப்பு வாங்கி கொடுப்போங்க.
கண்டிப்பாண்ணா கண்டிப்பாண்ணா. ஆ ஆ கண்டிப்பாண்ணா செஞ்சிருவோண்ணா.
அதாங்க மெயினாக. அதுதான்.
கண்டிப்பாண்ணா கண்டிப்பா. அதில் அந்த அவர் சொன்ன அந்த ஒரு டைலாக்குக்கே போதுண்ணா.
ஏன்னா அந்த அளவுக்கு அவருக்கே தெரியல.
அவர் சொன்ன அந்த ஒரு டைலாக்கு.
இல்லை இல்லை, அவர் சொன்ன எல்லா டைலாக்குமே மாசு தான். கேஜிஎஃப்ல சொல்லுவாங்கல்ல, நான் அடித்த பத்து பேர் ரவுடி கிடையாது, நான் அடித்த ப யாரோ ஒருத்தனை நான் அடித்து பெரிய ஆள் ஆகலடா, நான் அடித்த பத்து பேருமே ரவுடி தான் பாருங்க.
ஆமாண்ணா
அந்த மாதிரி அவர் பேசின விஷயம் அந்த முக்கால் மணி நேரம் எபிசோடுமே ஃபுல் entertainment தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாண்ணா ஆமாண்ணா.
அதனால் நம்ம வந்து பேசுவோம். நம்ம வரேன், நம்ம தாராசுரம் போய்ட்டு அவர் தேடி குயிக்காக அவரை நேரில் பார்த்தீங்கன்னா யாருமே இது வரைக்கும் வெளியிடல, நம்ம கண்டிப்பாக வெளியிட்டுருவோம்.
கண்டிப்பாண்ணா
ஆ ஆ சரி சரி சரிங்க.
கண்டிப்பாண்ணா கண்டிப்பாண்ணா. நீங்கள் எப்போ வரேன்னு சொன்னாலும் சரி எனக்கு ஃபோன் அடிங்க, நான் பார்த்துக்கோண்ணே.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாங்க. ஓகே okay.
ஓகேண்ணா, நன்றிண்ணா.
Ah okay, thank you. ம்.